இணைந்திருக்கின்றோம் இன்றைய வணக்கம் தமிழொலியூடாக, இன்றைய தலைப்பு பகுதியூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய தலைப்பு பகுதியில் என்ன விடயத்தை நாங்கள் பேசுபொருளாக எடுத்திருக்கிறோம் என்றால், இந்த நுண்நிதி கடன் எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். இன்று பலரும் வந்து லீசிங் முறைகளிலே தான் அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றே சொல்லலாம். உண்மையிலே பலருடைய வாழ்வியல் வந்து இந்த லீசிங்குக்கு பொருள் எடுத்தல், லீசிங்குக்கு மோட்டார் பைக் எடுத்தல், வீட்டு உபகரணங்கள் எடுத்தல், எலக்ட்ரிக் பொருட்கள் எடுத்தல், அல்லது வா வாகனங்கள், பெரிய பெரிய வாகனங்கள் எடுத்தல்னு சொல்லி இந்த லீசிங் முறைகள், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் எல்லாம் ஒரு நிலைப்பாடு இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்கிறது. இதுக்கு காரணம் என்ன என்றால், நம்மளுடைய உழைப்பு நமக்கு போதாமல் இருக்கிறது. மாத வருமானத்தை எடுத்து நமது குடும்பத்தினுடைய செலவுகளுக்கு அந்த வருமானம் போதாமல் இருக்கின்றபடியினால் அடுத்தடுத்து நாங்கள் என்ன செய்கிறோம், கடன் பெற எத்தனிக்கின்றோம். அந்த கடன் அடிப்படையிலே சில வழியில் எங்களுடைய தங்க ஆபரணங்கள், எங்களிடம் இருக்கின்ற தங்க ஆபரணங்களை நாங்கள் அடகு வைப்போம். அதுக்கு அடுத்தபடியாக அதுவும் முடியவில்லை என்றால் நாங்கள் என்ன செய்வோம், வட்டிக்கு பணம் வேண்டுவோம். வட்டிக்கு வந்து பணத்தை பெற்றுக்கொள்வோம், அல்ல தங்க நகைகளை வைத்து பணத்தை பெற்றுக்கொள்வோம். இப்படி பல முறைகள் எல்லாம் நாங்கள் கை கொண்டு வருகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இன்று நுண்ணிதி கடன் என்கின்ற பெயரிலே பல நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் இந்த கடன்களை வழங்கி கொண்டிருக்கிறது. அதாவது மோட்டார் சைக்கிளை முழுமையாக ஒரு குறிப்பிட்ட காசு எட்டு லட்சம் மோட்டார் சைக்கிள் என்றால் அதை கொடுத்து வேண்டுவதற்கு வசதி இல்லை, பொருளாதார நிலை கேள்விக்குறியாக இருக்கின்ற பொழுது ஒரு குறிப்பிட்ட காசை கொடுத்து நாங்கள் பின் அந்த மோட்டார் சைக்கிளை பெற்ற பின்பு மிகுதி கடன்களை செலுத்துவதாக மாதங்களுக்கு பிரித்தெல்லாம் தவணையிடப்பட்டிருக்கும். ஆகவே இவ்வாறான வசதிகள், அது வீட்டு பொருட்கள், வீட்டு தேவையான பொருட்கள், எலக்ட்ரிக் பொருட்கள், அனைத்து விடயங்களுக்கும் இந்த லீசிங் முறை இப்பொழுது இருக்கிறது. இதுக்கு பல நிறுவனங்கள், லீசிங் நிறுவனங்களும் இருக்கின்றன. ஆனால் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் ஒரு புறம் இருக்கிறது, பல நிறுவனங்கள் பதிவு செய்யப்படாமல் இயங்குகின்றது. இதை யார் கண்காணிக்கிறார்களோ என்கிற ஒரு விடயமும் தெரியாமல் இருப்பதாக இந்த ஊடகங்கள் அல்லது பத்திரிகைகளூடாக நாங்கள் படிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே என்ன விடயம் என்றால், இந்த நுண்நிதி கடன்களிலே வந்து அதிகம் வந்து ஈர்க்கப்படுபவர்கள் பெண்களாக இருக்கிறார்கள். ஏன் அப்படி என்றால், அவர்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வேண்டும் என்கிற ஒரு அவா இருக்கும். மற்றவர்கள் போன்று நாங்களும் இருக்க வேண்டும், இந்த பொருளை வேண்டும், அந்த பொருளை வேண்டும் என்று கொஞ்சம் அவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கிறது. ஏனென்றால் என்னத்துக்காக அதை நாங்கள் சொல்ல வேண்டி இருக்கிறது என்றால், நாட்டிலே கணிக்கப்பட்டிருக்கின்ற கணிப்பின்படி நாட்டிலே இருபத்தெட்டு லட்சம் பேர் இந்த நுண்நிதி கடன்கள் பெறுகிறார்கள் என்கிற ஒரு தரவு வந்திருக்கிறது. அதிலே இருபத்தி நான்கு லட்சம் பேர் பெண்களாக இருக்கிறார். இதுதான் அங்க இந்த தகவல். ஆகவே பெண்கள் வந்து தங்களுக்கான அந்த என்ன சொல்வது தேவைகளை நிறைவேற்றுவதற்காக இவ்வாறான கடன்களை பெறுகிறார்கள். அதனால் அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்கிற ஒரு விடயமும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இலங்கையை பொறுத்தவரையிலே கடந்த சில வருடங்களில் இருநூறு பேர் தங்களுடைய உயிரை மாய்த்திருக்கிறார்கள். நுண்ணி நுண்ணிதி கடன் பெற்றவர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆசைக்காக பொருளை வேண்டி ஆசையில் பெய்து உயிரும் போன கதையாக போய்விட்டது. ஏன், என்ன காரணம் என்றால், இந்த பணம் கட்ட முடியவில்லை என்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது அல்லது பணத்தை கேட்டு லீசிங்கார கம்பெனிகள் வருகின்ற பொழுது நெருக்கடிகளுக்கு உள்ளாகின்ற பட்சத்திலே தங்களுடைய அந்த காசை செலுத்த முடியாமல் குடும்ப நிலை இருக்கின்ற பட்சத்திலே அந்த பொருட்களை அவர்கள் லீசிங் கொடுத்த பொருட்களை சில நிறுவனங்கள் எடுத்து சென்றுவிடும். அல்லது சண்டித்தனம் காட்டுகின்ற ஒரு சில நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் இருப்பார்கள். இவ்வாறான சூழ்நிலையிலே அவர்கள் தங்களை தாங்கள் மாய்த்து கொண்டு அந்த கடனை அடைக்க முடியாத நிலையில் பொருளாதார கஷ்டத்தில் அவர்கள் தங்களுடைய உயிர்களை மாய்த்துக் கொள்கிறார்கள். உண்மையிலே இந்த நுண்நிதி கடன் என்னத்திற்காக கொண்டு வரப்பட்டது என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஏன் இந்த நுண்நிதி கடன்கள் சமூகத்திலே பரவியது என்று பார்க்கின்ற பொழுது, அதாவது ஓரளவுக்கு நடுநிலைமையாக இருக்கின்ற குடும்பம் வசதி வாய்ப்பாக வாழ முடியவில்லை, இருக்கின்ற பொருளாதார வைத்து எப்படி சமாளிப்பது என்கிற நிலையிலே, எப்படி பொருட்களை வேண்டுவது, எப்படி குடும்பத்தை நடாத்துவது என்கிற நிலையிலே, சரி இப்படி ஒரு வசதி நுண்நிதி கடன் தந்தால் எங்களுக்கு நன்றாக இருக்கும், அதை பெற்றால் ஓரளவு நாங்கள் வருமானம் பெறுகின்ற பொழுது ஓரளவு ஓரளவு செலுத்திக் கொள்ளலாம் என்கிற நட்பாசையிலே சுய தொழில்களை ஊக்குவிக்கின்ற முகமாகவும் தங்களுக்கான ஒரு உழைப்பாகவும் இந்த கடன்களை அவர்கள் பெறத் தொடங்கினார்கள். வாழ்வியலிலே வந்து ஒரு சில முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் இப்ப ஒரு ஓட்டோ ஓட்டுகின்றவருக்கு வந்து ஓட்டோ எடுப்பதற்கு ஓட்டோ எடு ஓடுவ ஒரு தகுதியுள்ள ஒருவர் சாரதியாக இருக்கிறவர் அவருக்கு ஓட்டோ எடுக்க முடியாது, அத்தனை லட்சம் ஒரு எட்டு பத்து லட்சம் கொடுத்து எடுக்க முடியாதனால அவர் லீசிங்கில் எடுக்கிறவங்கள கொஞ்சம் காசு கொடுத்து எடுத்துட்டு இந்த உழைத்து உழைத்ததை கட்டி கட்டி தன்னுடைய வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இவ்வாறான அந்த விடயங்களில் ஈர்க்கப்பட்டு நம்மவர்கள் அதில் போய் விழுந்து விடுகிறோம். ஆனால் அதில் பலருக்கு இது வில்லங்கமான நடவடிக்கைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் கவலைக்குரிய விடயம். ஏனென்றால் பலருக்கும் இந்த கட்டக்கூடிய வசதி இல்லாமல் தங்களுடைய வருமானத்துக்கு மிகுதியாக அந்த பொருட்களை கொள்வனவு செய்வதனால் எப்படி அதனை கட்ட முடியும் என்கிற ஒரு நிலைப்பாடு வரும் கேள்விக்குறியாகின்ற பொழுது அவர்கள் தங்களுடைய உயிரை மாய்த்துக் கொள்வதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. அது ஆசை, இதுதான் இதுக்கு பிரதானமான காரணம். இந்த லீசிங்கிலே பொருட்களை வாங்குவதற்கு பிரதானமான பலருடைய காரணங்களை பார்த்தால் ஆசை. மற்றவர்கள் வீட்டில் இது ஃப்ரிட்ஜ் இருக்கு, என்னுடைய வீட்டில் இல்லை. மற்றவர்கள் வீட்டில் ஃபேன் ஓடுது, என் வீட்டில் இல்லை. மற்ற வீட்டில் வாஷிங் மிஷின் இருக்கு, என் வீட்டில் இல்லை. இந்த எண்ணம் அல்லது அவர்கள் போன்று நாங்கள் வாழ வேண்டும். அவர்களுக்கு வருமானம் சில வேளைகளில் அவர்கள் பணக்காரர்களாக இருப்பார்கள், அவர்களுக்கு பரம்பரை சொத்து இருக்கும், அல்லது அவர்களுக்கு அதற்கேற்ற உழைப்பு இருக்கும், அந்த வருமானம் பெறும். ஆனால் இங்கே கணவன் சாதாரண ஒரு கூலி வேலை செய்பவனாக இருப்பான். அந்த வீட்டு மனைவி இந்த பொருட்களை வேண்டென்றால் அவர் ஒரு கட்டத்துக்கு மீறால ஒன்றும் செய்ய முடியாது. வேண்டும் என்ற கட்டம் வருகின்ற பொழுது இப்படி ஒரு வசதி வருகின்ற பொழுது இந்த லீசிங் கம்பெனிகள் கொடுக்கின்ற பொழுது இலகுவாக வேண்டி விடுகிறார்கள். ஆனால் அதை பலரும் சிந்திப்பதில்லை, அதை எப்படி கட்ட முடியும் என்று. வருமானம் மாதம் மாதம் வந்தால் தானே அதனுடைய பணத்தை நாங்கள் கட்டக்கூடியதாக இருக்கும். வருமானம் இல்லாமல் நான் ஆசைக்கு ஒரு பொருளை வேண்டிவிட்டு அதை மாதம் மாதம் கட்டுகின்ற பொழுது சிக்கல் அடைவது பெரும் கஷ்டமாக இருக்கும். பல நிதி நிறுவனங்கள் கொடுக்கின்ற பொழுது சுகமாக எல்லாவற்றையும் கதைத்து பேசி ஒரு சில நிறுவனங்கள் கொடுத்து விடும் லீசிங் வசதிகளை இலகுவ இலகுவான ஒரு விடயம் ஒன்று கொடுத்து விடுவார்கள். ஆனால் அந்த பொருளுக்கான கட்டணத்தை நாங்கள் கட்டாவிட்டால் அவர்கள் கடுமையாக மாறிவிடுவார்கள். பல நடைமுறைகளை பார்க்கிறோம். ஒரு வேனை லீசிங் எடுக்கிறோம் என்றால் லீசிங் காசை கட்டுகிறோம், அதை ஒழுங்காக ஒரு ஐந்தாறு மாதம் கட்டி விடுவோம். அங்கே அதுக்கு பின்பு கட்ட வசதி இல்லை என்கிற பொழுது அவர்கள் என்ன செய்கிறார்கள், வருகிறார்கள், அடிதடி குடி போன்று கதைப்பார்கள். அதுக்கு பிறகு வாகனத்தை எடுத்து சென்று விடுவார்கள். அப்ப இப்ப கட்டியவருக்கு காசு ஒரு முக்காவாசி காசு கொடுத்திருப்பார், ஒரு குறிப்பிட்ட காசு கொடுக்கவில்லை என்பதுதான் வாரம் போய்விடும், கவலை.
இதனால் குடும்பத்துக்குள் பிரச்சனை, சண்டை, சச்சரவு, அடுத்து உயிர் மாய்ப்பு என்றுதான் இன்றைய நிலை இருக்கிறது. அதனால் இதிலிருந்து நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் எங்களால் முடிந்த அளவு நாங்கள் சேமிப்பை தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நாங்கள் சேமிக்க கற்றுக்கொண்டு அதற்கேற்ற விதத்தில் நாங்கள் இதை கட்ட முடியுமா, இதற்கேற்ற விதத்தில் அந்த செலவை செய்ய முடியுமா, அல்லது இந்த பொருளை வேணால் நான் கட்டுவேனா என்கிற அந்த திடமான முடிவை நாங்கள் எங்களுக்குள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பலருடைய வாழ்க்கையில் இந்த பணத்தை செலுத்த முடியவில்லை, நுண்ணிதி கடன் கட்ட முடியவில்லை என்றால் பெண்களிடம் பல நேரங்களிலே வந்து இந்த கடனுக்காக பாலியல் லஞ்சம் கோரப்படுகிறது என்கிற ஒரு தகவலும் இருக்கிறது. பெண்களுக்கு பணம் கட்ட முடியவில்லை, அவர்கள் கஷ்டம், பொருளாதார ரீதியாக பின் நிலையில் இருக்கிறோம், பேந்து கட்டுகிறோம் என்று சொன்னால் ஒரு சில நிறுவனத்தினுடைய ஒரு சில ஊழியர்கள் அல்லது சில அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் ஒரு சிலர் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு சிலர் பாலியல் பெண்களிடம் பாலியல் லஞ்சம் கோருகிறார்கள் என்கிற செய்தியும் இன்று தகவலாக வந்திருக்கிறது. அப்ப இதையெல்லாம் என்னத்தை சொல்கிறது என்றால் எங்களுடைய ஆசை நிமித்தம் அல்லது எங்களுடைய பொருளாதாரத்தை நாங்கள் ஓரளவு சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்கிற எண்ணத்தின் பால் சில வேளைகளில் இவ்வாறான விடயங்கள் அரங்கேறி விடுகிறது. ஆகவே முடிந்தவரை நாங்கள் நுண்ணிதி கடன்கள் பாதுகாப்பான பதியப்பட்ட நிறுவனங்களை நாங்கள் பெற வேண்டியவர்களாக இருக்கிறோம். அதே போல எங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் அதை கட்டக்கூடியவர்களாக இருக்கிறோமா என்பதை சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் இல்லையா கார்த்திகானி? உங்களுடைய கருத்து இது பற்றி.
நிச்சயமாக நாங்கள் இந்த சமகாலத்தில் அதிகரித்திருக்கக்கூடிய இந்த கடன் விஷயங்கள், அதுவும் இந்த அதிகம் இந்த பெண்கள் பாதிக்கப்படக்கூடிய விடயங்களை வந்து நாங்கள் சமகாலத்தில் அதிகம் பார்த்து கொண்டு வருகிறோம். அதுவும் கடந்த வருடத்தில் ஆஹ் ஒரு பெண் தற்கொலை செய்து கொள்வதற்கான, அதுவும் நாங்கள் அறிந்த ஒரு விடயமாக இருந்தது, பல நுண்நிதி நிறுவனங்களிடம் கடன்களை வாங்கி ஆஹ் தன்னுடைய நகைகளையும் இழந்து ஆஹ் தானும் உயிரை மாய்த்து கொண்ட ஒரு சம்பவத்தை நாங்கள் அண்மையில் கேள்விப்பட்டிருந்தோம் கடந்த வருடம். இப்படி பல விடயங்கள் எங்களுடைய சூழலில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. சிலர் வந்து நுண்நிதி நிறுவனங்களை ஏமாற்றுகிறார்கள், சிலர் நுண்நிதி நிறுவனங்களிடம் ஏமாந்து போகிறார்கள். இப்படி பல சம்பவங்கள் இரண்டு பக்கமும் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதிகம் இந்த வாடிக்கையாளர்களை கவரக்கூடிய வகையில் அவர்களுடைய விளம்பரப்படுத்தல்களை நம்பி ஏமாறக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். மாதாந்தம் ஒரு வீத வட்டி, மாதாந்தம் ஒன்று தசம் இரண்டு வீத வட்டி என்கின்ற பொழுது ஒப்பீட்டளவில் வாடிக்கையாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் வட்டி வீதம் குறைவாக இருக்கின்றது, அப்ப நாங்கள் இங்க போய் ஆஹ் நகைகளை அடை வச்சு காசு வாங்கலாம் அல்லது வேற நிதி செயற்பாடுகளில் ஈடுபடலாம் அப்படின்னு சொல்றது. நாங்கள் ஒட்டுமொத்தமாக வருடாந்த வட்டி வீதம் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது அரசு நிறுவனங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது இந்த தனியார் நிறுவனங்கள்ல அதிகமாகத்தான் வட்டி வீதங்கள் இருக்கின்றது. அதையும் விட தங்க நகைக்கு அதிக பணத்தொகை தருவதாக கூறி அதை ஒரு பாரிய பிரச்சனையாக சிறிது காலங்களின் பின்னர் மாற்றி விடுவார்கள். ஒப்பீட்டளவில் அரசு நிறுவனங்களை பார்க்கின்ற பொழுது தங்க நகைக்கு குறைந்த அளவான பணத்தொகையை தருவார்கள் தனியார் நிறுவனங்களுடன் ஒப்பிடுகின்ற பொழுது. ஆனால் தனியார் நிறுவனங்கள், அதுவும் குறிப்பாக இந்த நுண்நிதி வழங்கக்கூடிய நிறுவனங்கள் எல்லாம் என்ன செய்கின்றது என்றால் அதிக பணத்தொகையை வழங்குகிறார்கள் தங்க பவுனிற்கு. இப்ப வாடிக்கையாளர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஏதோ ஒரு நிதி தேவைக்காக குறித்த நிறுவனங்கள்ல வைக்கின்ற பொழுது எங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையிலும் அந்த ஒரு ஆசையின் காரணமாகவும் தங்களுடைய நகைகளை அங்கே வைத்து எத்தனையோ வாடிக்கையாளர்களுடைய நகைகள் வந்து ஏலத்திற்கு போன வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. ஏதோ ஒன்றை மீட்பதற்காக நகையை வைத்து நகையையும் இழந்த கதைகள் எல்லாம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படி இருக்கின்ற பொழுது ஒப்பீட்டளவில் வட்டி வீதங்களை பார்த்து நீங்கள் நுண்ணிதி கடன்களை பெறுகிறதாக இருக்கட்டும், அல்லது உங்களுடைய தங்க நகைகளை அடை வைப்பதாக இருக்கட்டும், வட்டி வீதங்களை பார்த்து நீங்கள் அதை மேற்கொள்வது என்பது சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். நீங்கள் நகையையும் இழந்து காசும் கொடுக்க முடியாமல் நீங்களும் மன அழுத்தத்திற்குள்ளாகி தற்கொலை முயற்சிகள் செய்யறதுக்கு அரசு நிறுவனங்கள்ல வைக்கும் முதல் அதுல பணம் குறைவாக இருந்தாலும் அந்த நகைகளை அங்க வைக்கிறது என்பது சிறந்த ஒரு விஷயமாக இருக்கும். அதுவும் சில விடயங்களை எல்லாம் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய ஆஹ் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்புகளை மேற்கொண்டு நாங்கள் நகைகளுக்கு கூட ஹம் காசு தாரம், நீங்கள் இங்க கொண்டு வந்து நகையை மாத்தி வையுங்கோ அப்படின்னு சொல்லி பல நிறுவனங்கள் விளம்பரப்படுத்தல்களை மேற்கொண்டு வருகிறார்கள். தகவல் திருட்டுக்கள் இந்த நுண் நிதி நிறுவனங்களுக்கு இடையில பல இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் தகவல்களை வேறு நிறுவனங்களுக்கு விற்று கொண்டிருக்கக்கூடிய அஹ் சூழ்நிலைகளும் சமகாலத்தில் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. நாங்கள் கட்டாக்காலி மாடுகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம், ஆஹ் வேறு எத்தனையோ கிளீன் ஸ்ரீலங்கா பத்தி பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸுக்குள்ள நடக்கக்கூடிய ஃப்ராட் அண்ட் தவறான விடயங்கள், மோசடிகள் வந்து வெளியில வாரது குறைவாகவே இருக்கிறது. அதை பற்றி பேசுவதற்கான களங்களும் உருவாக்கப்பட வேண்டும் அப்படி என்று சொல்றதுதான் எங்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா சமகாலத்துல இன்றைக்கு ஒரு வீட்டுல இருப்பவர்களே இரண்டு கடன்கள், நுண்ணிதி கடன்களை பெற்றிருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் இப்ப அதிகமா இருக்கு. முன் முந்தியெல்லாம் ஒரு ஆஹ் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னெல்லாம் லீஸ் லீஸில் எடுக்கிறது அல்லது இப்படி இந்த ஃபைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வந்து போய் கடன் வாங்குறது அப்படின்னு சொன்னாலே அது ஒரு அரிதான ஒரு விஷயமாகத்தான் இருக்கும். ஒன்று ரெண்டு பேர் அப்படி வாங்கியிருப்பாங்க. ஏன்னா நம்பிக்கை தன்மை குறைவாக இருந்தது அன்றைய காலத்துல மக்களுக்கு. ஆனால் இன்றைக்கு அதிகரித்திருக்கக்கூடிய இந்த பண தேவையும் அவர்கள் வந்து ஒரு தங்க பவுனுக்கு இவ்வளவு நகை தருகிறார்கள் என்ற சொல் என்கிற பட்சத்துல அதிகரிக்க அதிகரித்திருக்கக்கூடிய பண தேவை அவர்களை ஓட்டோவா அந்த நிறுவனங்களுக்கு தான் அழைத்து செல்கிறது. அது ஒரு ஆஹ் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் சமகாலத்தில் இருக்கிறது. என்னன்னு சொன்னால் தகவல் திருட்டு அப்படி என்ற ஒரு விஷயம் அங்க இடம்பெற்று கொண்டுதான் இருக்குது. அதை மறக்க முடியாத ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏதாவது ஒரு நிறுவனத்தில் போய் நாங்கள் நகை அடைய வைக்கிறதா இருக்கட்டும், அல்ல ஏதாவது ஒரு கடன் வாங்கினதா இருப்போம். ஆனா வேற ஒரு கம்பெனியில இருந்து எங்களுக்கு கோல் வரும், நீங்க வேற எங்கேயாச்சும் நகையை அடைய வச்சிருக்கிறீங்களா, எங்களோட நிறுவனத்துல நாங்கள் இவ்வளவு தாரோம், நீங்கள் அந்த நகையை எடுத்து வந்து இங்கே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பல விடயங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தகவல் திருட்டு, பிரைவசி என்பது எங்களுக்கு இல்லை அப்படி என்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப பெண்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஊழியர்கள், அந்த த நிறுவனங்கள் இருக்கக்கூடிய ஊழியர்கள் பலர் பாலியல் துஷ்பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடிய மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த செய்திகளையும் நாங்கள் காணக்கூடியதாகத்தான் இருக்கிறது. இன்று இலங்கையினுடைய தேசிய மகளிர் ஆஹ் தலைவி வந்து குறிப்பிட்டிருக்கிறார், இருநூறு பெண்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இது ஒரு சாதாரணமான விடயமே கிடையாது. விபத்துக்களால் பலியாகிறவர்களை பற்றி பேசியிருக்கிறோம். இன்று அஹ் நுண்ணி நுண்நிதி கடன்களால் வந்து இருநூறு குடும்ப பெண்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விடயத்தின் தாற்பயத்தை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு அதிக பணத்தொகை எங்களுக்கு வருகின்றது என்று ஒரே ஒரு காரணத்திற்காக ஏதோ ஒரு கடனை தீர்ப்பதற்காகவோ அல்லது ஏதோ சில பிள்ளைகளுடைய படிப்பு செலவிற்காகவெல்லாம் இந்த விடயங்களில் அஹ் நுண்நிதி கடன்களை பெறுகிறார்கள். ஆஹ் தனியார் நிறுவனங்கள்ல கொண்டு போய் காசுகள் அங்கீகரிக்கப்படாத நிறுவனங்கள் எல்லாம் காசுகளை வாங்குகிறார்கள். அப்ப இதெல்லாமே வந்து பிற்காலத்தில் பெரிய பிரச்சனைகளாக இருக்கும். அதுக்குரிய வட்டி, இந்த கொடுமையான விஷயமே என்னன்னு சொன்னால் வட்டிக்கு வட்டி எல்லாம் அறவிடுவார்கள். அதே அந்த தகவல்கள் எல்லாம் போறோம். நாங்கள் ஒரு ஃபைனான்ஸ் மேனேஜ் ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயங்களை நாங்கள் படிக்கின்ற பொழுதுதான் தெரிகிறது வட்டிக்கு வட்டி அறவிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பலர் வந்து வாங்கிய கடனை அந்த முதலை திருப்பி செலுத்த முடியுதோ இல்லையோ வட்டி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். பல வருஷங்களாக வட்டி செலுத்துகிறார்கள். வட்டியின் அளவுகளை பார்க்கின்ற பொழுது அவர்கள் வட்டிக்கும் வட்டி செலுத்துகிற நிலைமை வந்து இந்த நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய தன்மையை பார்க்கின்ற பொழுது உண்மையில் மனவருத்தமாகத்தான் இருக்கிறது. நிதி தேவை, பண நெருக்கடி என்கின்ற பொழுது இந்த இதுகளை நாடுகிறார்கள். சரியான தகவல்களை மக்களுக்கு வழங்குங்கள் அப்படி என்பதுதான் நிதி நிறுவன ஊழியர்களுக்கும் அவர்களுக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு வீத வட்டி அப்படி என்று சொன்னால் ஓ ஒரு வீத வட்டி அப்ப எங்களுக்கு குறைவாக இருக்க போறது. எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை வந்து நாங்கள் வந்து எப்படி சொல்றோம்னு சொன்னா வருடாந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு வட்டி வீதத்தை பார்க்க வேண்டும். மாதாந்தத்திற்கு இவ்வளவு, ஆறு மாசத்திற்கு இவ்வளவு அப்படி என்று சொல்லி பிரிச்சு பிரிச்சு வட்டி வீதங்கள் இருக்கின்ற பொழுது எங்களுக்கு எது சிறந்த வட்டி வீதம் என்றதை கண்டுபிடிக்க முடியாம இருக்கும். இப்ப நீங்கள் ஒரு சேமிப்பு நடவடிக்கையில் செய்கின்ற பொழுது வங்கியிலோ அல்லது நிதி நிறுவனங்களிலோ கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு, மூன்று மாசத்துக்கு எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு, ஆறு மாசத்துக்கு எஃபெக்டிவ் இன்ட்ரெஸ்ட் ரேட் எவ்வளவு என்று தான் கேட்க வேணும். அதுதான் எங்களுக்கு ஒப்பிட்டு பார்க்கக்கூடியதாக இருக்கும் எந்த வட்டி வீதம் கூட என்று. ஆனால் இந்த உண்மை தன்மைகளை வழங்கக்கூடிய இந்த டிரான்ஸ்பரன்சி என்றது இப்ப இருக்கக்கூடிய பைனான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இல்லை என்றுதான் கூற முடியும். ஒரு வீத வட்டி என்று நம்பி வருகின்ற வாடிக்கையாளருக்கு ஒரு வீதம் எத்தனை கால பகுதிக்குரியது, வருடாந்தத்திற்கு நீங்கள் எவ்வளவு செலுத்த வேண்டி இருக்கும் என்ற உண்மைத்தன்மையை அவர்களுக்கு கூறினாலே அவர்கள் அதையும் மீறி பணத்தேவை இருப்பவர்கள் அந்த நிதி நிறுவனங்களில் கடன்களை பெறுவார்கள், தங்க நகைகளை அடை வைப்பார்கள். அது அவர்களுடைய விருப்பம். ஆனால் உங்களுடைய சுய நிறுவன வளர்ச்சிக்காகவும் உங்களுடைய விளம்பரக்காகவும், அதுவும் இந்த இருக்கிற கொடுமையை என்னவென்று சொன்னால் ஒவ்வொரு நபர்களுக்கும் டார்கெட் என்ற ஒரு விஷயத்தை ஒவ்வொரு வருஷமும் கொடுத்துருவார்கள் அங்க இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸுக்கு. இப்ப அவர்கள் என்ன செய்யறது, டார்கெட் முடிக்கிறன்ற பேர்ல போற வாரம் எல்லாரையும் கூப்பிட்டு நகை அடைய வைக்கிறீங்களா நகை அடைய வைக்கிறீங்களாண்டு இருக்கிற நகையும் கலட்டி இந்தாங்க அடைய வைங்கன்னு சொல்ற அளவுக்கு எங்களையே மோட்டிவேட் பண்ணக்கூடிய திறமை வாய்ந்த ஊழியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். சிரிக்கக்கூடிய விஷயமா தான் இருக்கிறது. ஆனால் அதுதான் மேல் ரியாலிட்டியில் நடந்து கொண்டிருக்கிறது. வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் உஷாராக இருங்கள் என்பதுதான் இறுதியாக நாங்கள் சொல்லி முடிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
உண்மையிலே ஆசைகள் யாரையும் விட்டதில்லை. ஆசையாக இருந்தாலும் கொஞ்சம் நாங்கள் என்ன சொல்வது, இருப்பதை கொண்டு வாழ கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கிறோம். ஏனென்றால் மோசடி நிறைந்த சூழலில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். முடிந்தவரை அத்தியாவசிய தேவைகளை சேமிப்பினூடாக நிறைவேற்றுவதற்கு நாங்கள் முயல வேண்டும் என்பதை தான் சொல்லிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியூடாக சந்திக்கும் வரை விடைபெறும் நாங்கள் என்னென்ற அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி நேயர்களே.
கார்த்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.